பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 211. பக்கவாதத்தில் ஷோல்டர் சப்லகவேஷன் உள்ளவர்கள் செய்ய வேண்டிய பயிற்சிகள். ஸோ ஒருத்தங்களுக்கு ஷோல்டர் சப்லகேஷன் இருந்துச்சுன்னா என்ன மாதிரி பயிற்சி பண்ணணும், என்ன பண்ணால் அதுலேருந்து ரெக்கவரி ஆக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அது பெரிய டவுட்டாக இருக்குது. ரொம்ப சிம்பிள். எவ்வளோ பெரிய சப்லகேஷன் இருந்தாலும் தலைக்கு மேலே வந்து கையை தூக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கு இல்லாட்டி இந்த மாதிரி ரோலர் பேண்டு எம்டி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது இருந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து அவங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடில் வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா லெஃப்ட் சைடை வந்து கீழே பிடிச்சிக்கணும். எந்த சைடு வந்து நல்லா இருக்கோ அதை வந்து மேலே பிடிச்சிக்கணும். இப்போ வந்து இதை பிடிச்சிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு மெல்ல ரைஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த ஷோல்டருக்கு வந்து எலிவேஷன் நல்லாவே கிடைக்கும். அந்த கப்பில் போய் நல்லா உட்கார்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மசிலுக்கு ஜாயிண்ட்டுக்கு உண்டான மூமெண்ட்டு கிடைக்கும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி எந்த கை சப்ளிகேஷன் இருக்கோ அதை கீழே வச்சுக்கணும். நல்லா இருக்கிற கையை மேலே வச்சுக்கணும். மேலே வச்சுட்டு இப்படி மேலே தூக்கலாம். எவ்வளோ மேலே தூக்குனாலும் அந்த சப்ளிகேஷனை விட்டு நகராது. ஷோல்டர் அடக்ஷனில் தான் நல்லாவே நடக்கும். ஸோ இது ஒரு நல்ல அருமையான எக்ஸசைஸ். இதை வந்து எந்த காரணத்தை கொண்டும் மாற்றி பண்ணிடக்கூடாது. மாற்றி பண்ணால் என்ன ஆகுனா இப்படி தூக்குனோம்னா தலைக்கு மேலே போகும்போது அகைன் சப்ளிகேஷன் ஆகிடும். ஸோ எந்த கையை எந்த ப்ராப்ளம் இருக்கோ அந்த கையை கீழே வச்சுட்டு மேலே ரைஸ் பண்ணுறது தான் எக்ஸசைஸ். இதை யார் வேணாலும் பண்ணலாம். இந்த எக்ஸசைஸை திருப்பி திருப்பி பண்ணோம்னா நார்மல் பொசிஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அந்த இடத்துல மூவ்மெண்ட் இல்லாமல் இருந்துச்சுன்னா மசில் வேஸ்டிங்கும் போயிடும். இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஷோல்டர் சப்போர்ட்டு ஒரு physiotherapist டோட சூப்பர்விஷனில் எக்ஸசைஸ் பண்ணோன்னா அடுத்த ஸ்டேஜ் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.